அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நெல் பயிரில் வரக்கூடிய பூச்சிகளை ஆர்கானிக்காக எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெல்லில் பிரதானமாக வரக்கூடிய பூச்சிகள் குருத்து பூச்சி, ஸ்டெம் போரர், இலை சுருட்டு புழு, லீஃப் ஃபோல்டர், இலை பேன், த்ரிப்ஸ், புகையான், பிரவுன் பிளான்ட் ஹாப்பர். இந்த எல்லா பூச்சியும் ஒரே ப்ராடக்டில் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக முடியும். நம்ம ருக்சோ பயோடெக்கோட இன்ஃபினிட்டி ப்ராடக்ட் மூலயமா. நம்மளோட இன்ஃபினிட்டி ப்ராடக்டில் Metarhizium anisopliae, Beauveria bassiana, Verticillium lecanii, Verticillium chlamydosporum, Nomuraea rileyi இந்த அஞ்சு நுண்ணுயிர்களும் எந்த வகையான பூச்சி தாக்குதலாக இருந்தாலும் கட்டுப்படுத்தக்கூடிய திறன் கொண்டது. மேலும் இது போன்ற தகவல்கள் உங்களுக்கும் வேணும்னா கீழே உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.